வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து நம்ம இப்போது நமக்கு வந்து தைக்கணும்னு ஆர்வம்லாம் இருக்குது, ஆனால் நமக்கு வந்து கஸ்டமர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம வந்து எப்படி நம்ம அதிகரிக்கிறது, இப்போ கஸ்டமர் நமக்கு அதிகமாக எப்படி வர வர வைக்கணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். எப்படி நம்ம அதிகரிக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு டிப் டிப்ஸ் என்னென்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸை, உங்களுக்கான ப்ளவுஸை நீங்கள் டிசைனாகவும் ஃபிட்டிங்காகவும் நல்லா சூப்பராக ஸ்டிச் பண்ணி நீங்கள் சேரீ வேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது உங்களை பாக் பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபிட்டிங்கும் சரி தான், டிசைன் ப்ளவுஸும் சரி தான், நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடணும். போடும்போது தான் பார்ப்பாங்க நிறைய பேர். அதுபோல் பார்க்கும்போதும் வந்து நிறைய கஸ்டமர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஃபஸ்ட்டு டிப்ஸு. ரெண்டாவது டிப்ஸு என்னன்னா, ரெண்டாவது டிப்ஸு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவது வந்து நம்மக்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் வராங்க பார்த்திங்களா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இது போல் வந்து நீங்கள் உங்கள் இப்போ நான் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு நூறுரூவா வாங்குறேன், லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூறுவா வாங்குறேன், உங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு நான் வந்து ஒரு தொண்ணூறுரூவா ரேஞ்சுக்கு நான் உங்களுக்கு வாங்குறேன், கம்மி பண்ணியே வாங்குறேன் நான். நீங்கள் வந்து எனக்கு கஸ்டமர் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நான் நல்லா தைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கி கொடுங்க. அதுபோல் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் காசு கம்மியாக வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவங்களும் அவங்களுக்கு கம்மியாக வாங்குறதுனால அவங்களுமே இன்னும் நிறைய பேருக்கு அவங்களும் சொல்லுவாங்க. அதன் மூலியமாகவும் நமக்கு கஸ்டமர் வந்து அதிகரிப்பாங்க. ரெண்டாவது டிப்ஸு முடிஞ்சது. இப்போ நம்ம மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப இம் இம்பார்ட்டண்டான மூணாவது டிப்ஸு. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறோமா இல்லை கடை வச்சுருக்கோமா அப்படின்றது ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நான் வீட்டிலேருந்து தைக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயும் வந்து உங்களுக்கு கடை வச்சு தைக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன். வீட்டிலேருந்து தைக்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பேனர் ஒன்று ரெடி பண்ணுங்கள். என்னென்ன நம்ம வந்து இப்போது ப்ளவுஸு நீங்கள் என்னென்ன ஸ்டிச் பண்ணுவீங்களோ அது எல்லாமே அதில் போட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸு எல்லாமே நம்ம தைச்சி தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் போட்டு அதில் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரையும் நோட் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டாண்ட வைங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டாண்ட அந்த பேனரை வைக்கும்போது ஒன்று உங்கள் வீடு மெயினில் இருக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மெய் உங்கள் உங்கள் வீடு வந்து மெயினில் இல்லை, உள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் மெயினான இடத்துல வந்து நீங்கள் ஒரு பேனரை வச்சுருங்க.
வச்சுட்டு நீங்கள் அதில் ஒரு அதில் உங்கள் ஃபோன் நம்பர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. அதன் மூலியமாகவும் நிறைய பேர் நமக்கு கஸ்டமர் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிப்ஸ் தான் இது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி நீங்கள் கஸ்டமர் அதிகரிக்குது அப்படின்றது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். இது போலேயும் நீங்கள் கஸ்டமர் அதிகரிக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா கடை வச்சுருக்கிறவங்களுக்கும் இதே டிப்ஸ் தான், இதே மாதிரி தான் வரும். நீங்களுமே வந்து கடை வச்சுருக்கிறீங்கன்னும் போது இது போல் நீங்கள் பேனர் வைக்கணும். பேனர் வந்து மேலே வந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேனரோடு நிப்பாட்டிடக்கூடாது. அது கூட வந்து இன்னொன்று வந்து ஆட் ஆகும். என்னென்னா நம்ம ஸ்டாண்டு வெளில வந்து ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நிப்பாட்டி இருக்கும் பாருங்கள், அது போல் நீங்கள் ஒரு பேனரு ரெடி பண்ணிக்கணும். அதில் வந்து நீங்கள் உங்கள் கடை கடை சைடில் வந்து நல்லா பார்வையில் இருக்கிற போல் நீங்கள் அதையுமே ரெடி பண்ணி வைக்கணும். நம்ம வந்து கடை வச்சாலும் சரி தான், வீட்டில் தைச்சாலும் சரி தான், நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். நமக்கு நே நமக்குன்னு ஒரு நேரம் வரும்போது அது நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு முகூர்த்த நாளோ இல்லை வந்து ஒரு பண்டிகை நாளோ வரும்போது அவங்க ஏற்கனவே ஒரு டைலர் கடையில் கொடுத்து தச்சிருந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட அவங்க இப்போதைக்கு தைக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த ஆர்டரை அவங்க கொடுக்க முடியாத அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருப்பாங்க. அந்த டைமில் போயிட்டு இவங்க இப்போ புது கஸ்டமரோ இல்லை ஏற்கனவே அவங்க தைச்சவங்களோ அவங்க போய் அவங்கக்கிட்ட துணி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே வாங்கி வச்ச துணியை என்னால் கொடுக்க முடியல, நான் என்ன பண்ணுறது தெரில, கோச்சிக்காதீங்க, நீங்கள் வெளில எங்கன்னா கொடுத்து தைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது போலேயும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, சரி பக்கத்தில் யாருன்னா புதுசாக தைக்கிறாங்களா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. நீங்கள் இது போல் பேனர் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது போல் ஒரு வாய்ப்பு அது மாதிரி கிடச்சிது அப்படின்னா ஒரு கஸ்டமர் ஒரு வாய்ப்பு. அப்போது எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே டைலர் இல்லாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து மெயின் ரோட்டிலன்னும் போது அவங்க வந்து ரெகுலராக அந்த சைடில் வந்துட்டு போகிறவங்களா இருக்கலாம். அந்த பேனரை பார்க்கும்போது அப்போது இங்கே ஏதோ ஒரு டைலர் இருக்காங்க, நம்ம இவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. அதனால் நமக்கு அந்த பேனர் வச்ச உடனே நமக்கு கஸ்டமர் அதிகமாக ஆகிடும்ன்றது கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு அந்த பேனரால் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் ஒரு விஷயமான்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்காமல் எல்லாமே நமக்கு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது நமக்கு நமக்கு நம்ம டைலரிங் சம்மந்தப்பட்டதில் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒரு சின்னதாக வந்து ஒரு கைலி ஓரடிக்கிறதோ இல்லை ஒரு நைட்டி ஓரடிக்கிறதோ இல்லை பாவாடை ஓரடிக்கிறது, சேரீ ஓரடிக்கிறது இப்படியெல்லாம் வந்ததுனாலுமே நீங்கள் அதை நீங்கள் மிஸ் பண்ணி மிஸ் பண்ணாதீங்க.
இதுவுமே ஒரு தொழில் நுணுக்கம்தான் இதுவுமே. ஏன்னா இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையாலேயும் நிறைய கஸ்டமர் அதிகரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுபோல் எனக்கு வந்த கஸ்டமரும் நிறைய பேர். நான் வீட்டில் இருக்கும்போதும் சரி தான், கடை வச்சுருக்கும் போதும் சரி தான். கடை வச்சுருக்கோம் அப்படின்றதுனால நம்ம கடை வச்சதுனால நம்ம வந்து ஓரம் அடிக்கக்கூடாது அப்படின்றது கிடையாது. அதுவுமே வந்து இப்போ நம்ம நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக நம்ம கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தைக்கிறாங்க. அப்படி தைக்கும்போது நம்ம இப்போ போயிட்டு என்னால் ஓரம் அடிக்கலாம் முடியாதுன்னு சொன்னால், அப்போ ப்ளவுஸ் தைக்கிறது ஒரு இடத்துலையும் ஓரம் அடிக்கிறது ஒரு இடத்துலையும் தைக்கவா செய்வாங்க? முடியாது இல்லையா? அப்போ அவங்க நம்மக்கிட்ட தான் வருவாங்க. அப்போது அது மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தது ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட ஓரம் அடிக்க துணி கொடுக்குறாங்கன்னும் போது நீங்கள் அதை வாங்கி கன்ஃபார்மாக இப்போது வந்து எப்போ கேட்குறாங்க, நாளைக்கு கேட்குறாங்களா, இல்லை எப்போ கேட்குறாங்களா, உங்களுக்கு ஆல்ரெடி ஒர்க்கு இருந்தாலுமே என்ன பண்ணுறீங்க, ஒரு ப ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நேரத்தில் முடிச்சிட முடியும்னு. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி அதை முடித்து அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்க எதிர்பார்த்த ஃபிட்டிங் அதில் இருக்குது அப்படின்னும் போது அவங்க கண்டிப்பாக அடுத்த அடுத்த டைம் உங்கள்கிட்ட அந்த ஓரடித்த துணியை எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. இது நூற்றுக்கு நூறு சதவீதம் நடந்திருக்கு, எனக்கே நிறைய நடந்திருக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சின்ன சின்னதாக அதான் ஒரு ஒரு நமக்கு வந்து சின்ன சின்ன விஷயந்தான் வந்து பெருசாக வந்து நிற்கும். அதனால் வந்து நம்ம இது இதால் வந்து நமக்கு நிறைய கஸ்டமர் அதிகரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதுலேருந்து நிறைய விஷயத்தையும் கற்றுக்கணும். இது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தான் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் டிப்ஸ்லாம் நான் நிறைய எடுத்து போடுவேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Bye friends.